Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பெனிஃபிட் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலில் இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படியும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 4ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் காலை 8:36 பிறகு ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து சேர்றது நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. 10ஆம் இடத்துல குருவுடன் சந்திர பகவான் இணைந்து குரு சந்திர சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது கஜகேசரி யோகம் எனப்படக்கூடிய அருமையான சூழ்நிலையாக அமைந்துள்ளது. 3ஆம் இடத்துல கேதுவும் 5ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு நல்ல தன லாபம் பெருகக்கூடிய வகையில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. இன்றைய தினம் குறிப்பாக வியாபாரத்தில் மூலமாக பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நல்ல தன லாபம் பெருகும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அனுசமாக வருமானம் பார்க்க முடியுங்க. எனவே அனைத்து விதமான வியாபாரமும் நல்ல ஒரு தன லாபத்தை ஈட்டி தரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்கள் வந்து அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. படிப்பில் ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது கல்வி ஆர்வம் ஏற்படும். உங்களது மேற்படிப்பு நீங்கள் தொடர்வதற்கான வழிமுறைகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அது குறித்த ஐடியாக்கள் நிறைய உங்க மனசுல இன்னைக்கு உருவாகும். எனவே நிறைய படிக்கணும், பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும் அப்படின்ற ஆர்வமெல்லாம் இன்னைக்கு பெருகக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வரவுகள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் செலவுகள் அதை விட அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைதுங்க. சொந்த பந்தங்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதனால எல்லா உறவினர்களிடம் நீங்கள் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக அனுசரித்து போக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சில உறவினர்கள் வந்து உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்னா அவர்கள் செய்வதை வந்து நீங்கள் தவிர்த்து விட்டு நீங்கள் உங்களோட வேலையை மட்டும் நீங்கள் தொடர்ந்து கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. அந்த மாதிரி நபர்களிடமிருந்து நீங்கள் தள்ளி இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களது உடன் பிறந்த சகோதரர் வழியில உங்களுக்கு எதிர்பாராத வகையில் சில செலவுகள் ஏற்படலாம். அதனால சகோதரருடன் பழகும் போது நல்ல செலவுகளை தவிர்ப்பதற்கான நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுங்கள். நல்ல திட்டமிட்டு செயலாற்றுங்கள். செலவுகளை முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா இன்னைக்கு செலவுகள் அதிகமாக மாறலாம். உங்களோட சகோதரர் வழியில அந்த செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் திடீர் செலவுனால கொஞ்சம் நெருக்கடியில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க பணத்துக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம்.
செலவுகள் கையை கடிக்காம பார்த்துக்கோங்க. முக்கியமாக சில செலவுகள் மட்டும் செய்யுங்க. பொறுமையாக செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. பதட்டப்படாமல் பொறுமையாக செயல்பட்டால் உங்களது குடும்ப பணிகளும் சிறப்பாக இருக்கும், பர்சனல் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அலுவலக பணிகளையும் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். பொறுமையாக காரியங்களை முயற்சிக்கும் போது நிறைய வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேருங்க. புதிய முயற்சிகள் இன்னைக்கு செய்யும் போது நிதானித்து செயல்படணுங்க. அவசரப்படாம நிதானித்து பொறுமையாக செய்யுங்க. அதன் மூலமாக புதிய முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக வெற்றிகளை பெற முடியுங்க. இப்பொழுது கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்க பார்ட்னர் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கவர்மெண்ட் வழியில உங்களுக்கு நல்ல சலுகைகள் உண்டு. அரசாங்க காரியங்கள் ஏதாவது நடத்தணும் அப்படின்னா அது கொஞ்சம் இழுபறியாக நடந்துகிட்டே தாங்க முடியும். இருந்தாலும் வந்து அது முடிஞ்சிடும். அதனால அரசாங்க காரியங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக கைகூடுறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. செலவுகளை மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா போதும். குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். வியாபாரம் சூப்பராக இருக்கிறது, உத்தியோகம் சூப்பராக இருக்கிறது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்க யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இப்பொழுது உங்களுக்கு நல்ல தகவலும் வந்து சேருங்க. அந்த தகவல் உங்களுக்கு தித்திப்பாக இருக்கும். நல்ல ஒரு இனிப்பான செய்தியாக வந்து சேருங்க. அது தொலைதூரத்திலிருந்து, குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து கூட வந்து சேரலாம். தூர தேசத்திலிருந்து நல்ல தித்திப்பான செய்திகளை வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் கைகூடி வந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை வீட்டை தேடி சில நல்ல வரன்கள் வந்து வாசக்கதவு தட்டும். அதை நீங்க கன்சிடர் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்கலந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். ஒரு முழுமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சில பிரச்சனைகள் உங்க மனசை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, நெருடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் கௌரவமான நல்ல அப்ரோச்சை நீங்கள் பயன்படுத்துறது நல்லதுங்க. இப்பொழுது மற்றவங்களிடம் நீங்கள் நல்ல மதிப்பை பெற முடியுங்க. அந்த மாதிரி உங்க டேலண்ட் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க திறமைகளையும் வெளிப்படுத்தி அதன் மூலமாக நல்ல மதிப்பு கெத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியுங்க. நல்ல செல்வாக்கு அதிகரிக்கும். மேலும் திறமைக்கு உண்டான வெகுமதிகளும் பாராட்டு பரிசும் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். நீங்கள் அனைவரிடமும் அன்பை கொஞ்ச அளவிலாவது சின்ன அளவிலாவது காட்டணும். எல்லாரு கூடயும் அன்பையும் கனிவையும் காட்டி இன்றைய தினத்தை வந்து ஸ்பெஷல் டேவாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இப்பொழுது பெண்டிங்கான வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னா கூட்டாக சேர்ந்து செயல்படுறதுன்னு உங்களுக்கு நல்லதுங்க. பயணங்கள் மூலமாக புதிய புதிய இடங்களுக்கு நீங்க போயிட்டு சுற்றி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. பயணங்களும் போது சில முக்கியமான நபர்களை கூட சந்திக்க முடியும். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையுடன் அதிகமான இன்பத்தை நீங்கள் முழுமையாக சந்தோஷமாக திருப்தியாக அனுபவிக்க முடியும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு வந்து சேரும். அற்புதமான யோகமான ஒரு நாள்ங்கிறதுனால நீங்க செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கடகராசி என்பதில் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 5, 5ஆம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, திடீர்னு சில செலவுகள் இருப்பதனால நெருக்கடி ஏற்படுங்க. அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சகோதர வழியில எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல செலவுகள் இன்னைக்கு வந்து சேரலாம். அதனால உங்களது உடன் பிறந்தவர்களுடன் பழகும்போது செலவுகள் குறித்த விஷயங்களை நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்றது நல்லதுங்க. இந்த தினம் நெருக்கடி இல்லாத நல்ல சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய முயற்சிகள் நீங்கள் நிறைய செய்யலாம். ஆனால் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுறது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும். உங்களுக்கு கூட்டாளிகள் மூலமாக கூட்டு வியாபாரத்தில் நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் ஆதாயகரமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இப்பொழுது ரொம்ப காலமாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் இழுபறியாகி முடியக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றிகள் உண்டுங்க. எனவே அரசு காரியங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தி தரும். ஆனால் கொஞ்சம் இழுபறியாகலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் பொறுமையை வந்து கடைபிடிச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய வெற்றிகளை பெற முடியும், சந்தோஷத்தை அள்ள முடியுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.